உங்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேர்களுக்கு ஆட்டிவிப்பார் யார் ஒருவர் ஆடாதே கண்ணா பாடல் ஒண்ணு இருக்குதுங்க. அது மாதிரிதாங்க, யார் ஆட்டி வச்சாலும் நாம ஆடிதான் ஆகணும் அது சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி. ஒருத்தவங்க ஆட்டி வச்சா அதே மாதிரி ஆடுறவங்க ஒருத்தவங்க, மத்தவங்களுக்கு தீங்கி விளைவிக்க கூடாது அப்படின்னு ஆடுறவங்க ஒருத்தவங்க, தன்னை துன்புறுத்தாம ஆடணும் அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, இப்போ ஒரு குறுகிய பாலம் இருக்கு. அந்த பாலம் வழியா போனா தங்க புதையல் இருக்குன்னு சொல்றாங்க. எல்லாரும் போறதுக்கு என்னடா இது ரொம்ப சின்ன பாலமா இருக்கு, போனா அங்க பெரிய மலை வேற இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி போய் அங்க போய் தங்கத்தை எடுத்தே ஆகணுமா, ஐயோ பயமா இருக்குன்னு எல்லாருமே ஒதுங்கிக்குவாங்க. ஆனா நம்ம சிம்மம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அந்த குறுகிய பாலமா இருந்தாலும் சரி, தான் அடைய வேண்டிய குறிக்கோள் என்ன, அந்த தங்க பொட்டியை போய் எடுக்கணும். அதுக்கு டார்கெட் வச்சு முயற்சி பண்ணி சரியா அந்த வழியில போய் அந்த தங்க புதையலை எடுத்துட்டு வந்து வெற்றி அடைவாங்க. மத்தவங்க ஆட்டி வச்சாலும் வெற்றி பாதையை நோக்கி ஆடக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. ஆட்டி வைக்கிறவன் யோசிப்பான், நம்ம சொல்றதையெல்லாம் இவ கேட்டுட்டுதான் ஆடுறான், நம்ம சொல்றதை இவன் கேட்பான் அப்படின்னு. ஆனா சிம்மம் ராசிக்காரங்க எப்படி தெரியுமா, ஆட்டி வச்சவன் சொல்றதையும் கேட்டுட்டு அதுல வெற்றி அடைஞ்சு நல்ல பேர் வாங்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. பாக்கறதுக்கு எளிமையா இருந்தாலும் இவங்களோட குணம் தங்கம், இவங்களுடைய திறமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க அந்த அளவுக்கு இருக்கும். நம்மளால ஒரு நாள் செய்யக்கூடிய வேலையை இவங்க ஒரு மணி நேரத்துல தம் முயற்சியினாலையும் உழைப்பாலையும் செஞ்சு முடிக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய குறிக்கோள் இலக்குக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. ஆனா தான் குறிக்கோள் தன்னுடைய லட்சியத்துக்காக யாரையும் ஹெல்ப்புக்கு கூப்பிட மாட்டாங்க. என்னால முடியும், தன் கையே தனக்குதவி அப்படிங்கறத உணர்ந்து அதன்படி செயல்படக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. அதிர்ஷ்டத்தை பத்தி எல்லாம் இவங்களுக்கு கவலை இல்லைங்க. ஏன் உழைப்புக்கேற்ற ஆதாயம் எனக்கு கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. நம்ம சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன எலி பொந்து இருந்தாலும் சரி, அதுலயும் எப்படி நம்ம பணத்தை சேகரிச்சு வைக்கணும் அப்படிதான் யோசிப்பாங்க. ஒரு நிமிஷத்தை கூட இவங்க வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க. செலவு எவ்வளவுதான் வந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலினாலும் பரவாயில்ல, இவங்க உண்மையாவும் நேர்மையாவும் எனி டைம் உழைச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. உழைக்கிறது மட்டும் இல்லாம இந்த உலகத்துல நடக்கிற நெளிவு சுழிவுகள்லாம் அறிஞ்சு அதன்படி நல்வழியில தான் செயல்படக்கூடியவங்களா நம்ம சிம்மம் ராசிக்காரங்க இருப்பாங்க. வாழ்ந்துட்டு இருந்து சிம்ம ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, இந்தியாவுல வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, ஆனா எல்லாருக்குமே ஆதவன் ஒருத்தவங்க தாங்க. சூரிய பகவான் எல்லாத்துக்கும் ஒருத்தவங்க தானே. இந்தியாவுக்கு ஒரு சூரியன், அமெரிக்காவுக்கு ஒரு சூரியனா இருக்கு. உலகம் எல்லாத்துக்கும் ஒரே சூரியன் மட்டும்தான் இருக்கு. அந்த மாதிரி தாங்க சிம்மம் ராசிக்காரங்க நீ எங்க இருந்தீங்கனாலும் உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டத்துல வெற்றி மட்டும்தான், வெற்றி நிச்சயம் கிடைக்கும்.
சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் உங்களை எவ்வளவுதான் துன்பப்படுத்தினாலும், நீங்க எவ்வளவுதான் உங்களை கீழே தள்ளி விட்டாலும் சிம்மம் ராசிக்காரங்க நீங்க எந்திரிச்சு எந்திரிச்சு வந்துருவீங்க. நீங்க யார் தள்ளி விட்டாலும் நான் எதுக்கு கீழே விழுவணும், என்னால எந்திரிச்சு வர தெரியும். எதிரிங்க அவளை கஷ்டப்படுத்தினாலும் நீங்க திருப்பி எதிரிங்கன்னு நினைக்க மாட்டீங்க. எல்லாரையும் நண்பர் தோழன் தோழியா தாங்க நினைப்பீங்க. உங்க தாங்க உங்க நல்ல மனசு. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் நல்லவன் கெட்டவன், படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்காரன் அப்படின்னு வேறுபாடெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரிதான் பேசுவீங்க, ஒரே மாதிரிதான் பழகுவீங்க. உங்களை அழிக்கும்னு நினைச்சவங்க கிட்ட போய் கூட நீங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறணும், இப்படி உழைச்சிங்கன்னா இப்படி முன்னேறலாம் அப்படின்னு போய் அட்வைஸ் பண்ணுவீங்க. அவங்க கூட சேர்த்து சிரிச்சு பேசி மகிழ்ச்சியா இருப்பீங்க. ஆனா உங்களை அதனாலதாங்க உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறவன்லாம் கூட உங்களை அழிக்கணும்னு நினைக்க மாட்டான். பாரு, நான் இவனை வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தியிருப்போம், ஆனா இந்த சிம்மம் ராசிக்காரங்க ஏன் நம்மளுக்கு இவ்வளவு நல்லது பண்றாங்க, இவங்கள மாதிரி குணம் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு உங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க மத்தவங்க எல்லாம். பொதுவா சொல்லப்போனா உண்மைக்கும் நேர்மைக்கும் பேர் போறவன்னு சொன்னா அது நம்ம சிம்மம் ராசிக்காரங்க சொல்லலாம். சிம்மம் ராசிக்காரங்களே, இப்படி நல்ல குணம் கொண்ட உங்க வாழ்க்கையில நீ வரக்கூடிய இந்த 2025 மார்ச் மாசத்தப்போ சனி பகவான் உங்க ராசிக்கு வரப்போறாருங்க. இந்த சனி பெயர்ச்சினால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். உங்களை அழிக்கும்னு நினைச்ச எதிரிகளுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம்னு சொல்லாங்க. நல்ல காலமா அவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க. நல்ல காலம்லாம் அவங்களுக்கு கிடையாது, நினைச்சிட்டு இருப்பாங்க. உங்களை பயமுறுத்துவாங்க. அஷ்டமன் சனி வேற வரப்போகுது, உனக்கு வாழ்க்கையில என்ன நடக்க போகுது பாரு, இருக்கிற வேலையெல்லாம் பறிபோக போகுது, நடுத்தெருவில் நிக்க போற அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நீங்க என்ன சொல்லணும் தெரியுமா? அப்ப நீங்க கஷ்டப்படக்கூடாது. ஓ சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சாலியோ சரி நீங்க சொல்லிட்டீங்கல்ல நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சந்தோஷமா சிரிச்சு சொல்லணும். அப்ப நினைப்பாங்க உங்க அழிக்கும்னு நினைக்கிறவங்க, என்னடா இது கஷ்டம் வருதுன்னு சொல்றேன், இவ சிரிச்சுட்டு பேசிட்டு இருக்கா, எப்ப பார்த்தாலும் அசால்ட்டா இருக்கான், இவன் இடத்துல நம்ம இருந்தோம்னா நம்ம வாழ்ந்திருக்கவே மாட்டோமே, நம்ம எப்பவோ உலகத்தை விட்டே போயிருக்குமே. ஆனா எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் எவ்வளவு குடைச்சல் கொடுத்தாலும் நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிறது இல்ல, அவனும் அழியறது இல்ல. இதுதான் இப்படிதான் இருப்பாங்களோ சிம்மம் ராசியில பிறந்தவங்க, நம்ம தான் வேற மாதிரி இருக்குமோ அப்படின்னு மத்தவங்களாம் அவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்க. ஆமாங்க, அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தாங்க நீங்க. பொதுவா சொல்ல போனா சிம்மம் ராசிக்கார குணம் எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து எல்லா உயிர்கள்கிட்டையும் அன்போட பழகுவாங்க. எல்லாருக்கும் உயிர் இருக்கு, செடி கொடி பறவைகள் எல்லாருக்குமே உயிர் இருக்கு, எல்லாரையும் நம்ம சரிசமம் மதிக்கணும், எல்லா உயிரும் ஒண்ணுதான் அப்படின்னு எப்படி சொல்றது, ஒரு செடியிலிருந்து பூ பறிக்கணும்னா கூட 1க்கு 2 முறை யோசனை செய்வாங்க. இந்த பூவுக்கும் வலிக்கும் தானே, இதுவும் ஒரு உயிர் தானே, நம்மளை வந்து கிள்ளி வச்சா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வலிக்குது, நம்ம கையிலிருந்து ரத்தம் வந்தா எந்த அளவுக்கு வலிக்குது, அந்த மாதிரி தானே அந்த செடியிலிருந்து பூ பறிச்சா அதுக்கு அப்படி வலிக்கும். அந்த மாதிரி எல்லா உயிர்களை பத்தி யோசிக்கக்கூடிய ஒரு நல்ல குணம், தாயை போல சிறந்த குணம் கொண்டவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி பார்க்கலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அஷ்டம சனி வந்துருச்சா ஆளே அவுட்டு. இது என்னங்களா கிரிக்கெட்டுங்களா? கிரிக்கெட்டா இருந்தாலும் ஒரு டைம் தோத்தாலும் இன்னொரு டைம் ஜெயிப்போம். அந்த மாதிரி தாங்க வாழ்க்கையும். சனி தானே வருது, போன டைம் ஆட்டி படைச்சிருச்சு. நாம அதுல இருந்து பயந்து எப்படி நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், எந்தெந்த விஷயத்துல நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும், உழைப்பதுக்கேற்ற ஊதியம் கிடைச்சா போதும், நம்ம எல்லா இடத்துலயும் பொறுமையா இருக்கணும், எல்லா விஷயங்களையும் அந்த அஷ்டம சனி கத்து கொடுத்துட்டு போயிருக்கு. கஷ்டப்படுத்தினாலும் அதுல இருந்து நம்மளுக்கு ஒரு பாடத்தை நம்ம கத்துருக்கிறோம், அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நீ மார்ச் மாசம் வரக்கூடிய சனி பயிற்சினாலையும் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. அதுல பாதிப்பு வந்துச்சு, ஆனா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு பாதிப்பு வராது. உங்களுக்கு நல்ல பலன்களை தான் சனி பகவான் தரப்போறாரு. உங்க வாழ்க்கையில முன்னேற்றமும் அதிசயம் அற்புதமெல்லாம் நடக்க போகுதா வழியா உங்க வாழ்க்கையில கெடுதல் நடக்காது. ஆனா உங்களை அழிக்கும்னு நினைக்கிற எதிரிங்களை நினைப்பாங்க, முதல்லயே சனி வந்துச்சுல்ல அப்பவே முடிச்சிருக்கணும், ஆளு இன்னும் உயிரோட இருக்கா, இப்ப வேற சனி பகவான் வரப்போறாரு, இவங்களுக்கு நீ பாரு இவன் என்ன பண்ண போற அப்படின்னு எதிரிங்களை நினைப்பாங்க. நினைச்சு சந்தோஷப்பட்டு போறாங்க. ஒரு டைம் தான் மேட்ச்ல கிரிக்கெட்டா இருந்துச்சுனால கூட ஒரு டைம் நம்ம முயற்சி பண்ணினா தோப்போம். வாழ்க்கையும் இருந்தாலும் அப்படிதானுங்க, ஒரு டைம் தோத்து போனாலும் திரும்ப திரும்ப தோத்து போயிட்டே இருப்போம்ல. அப்படி எல்லாம் கிடையவே கிடையாது, யாருனாலையும் தோக்கடிக்கவே முடியாது. சனி பகவான் உங்களுக்கு நல்லதா செய்ய போறாரு. உங்களை கண்டு பயக்க போறாங்க எதிரிங்களே. பாரு, இப்ப சனி பகவானே இவங்களுக்கு நல்லது செய்யறாங்க, நாம ஏன் இவங்களுக்கு கெட்டது செய்யறோம், நம்ம முதல்ல நம்ம மனசை மாத்திக்கணும், நம்மளும் நேர்மையா உண்மையா வாழணும் அப்படின்னு மத்தவங்க எல்லாருமே உங்களை பார்த்து நல்ல குணமா மாற போறாங்க. இப்ப சனி பகவான் நல்லது செய்ய போறாங்க நல்லது செய்ய போறாங்கன்னு சொல்றீங்கம்மா, அப்படி என்னங்கம்மா நல்லது செய்யறாங்க அப்படின்னு கேக்குறீங்களா? நல்லதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நல்லதுன்னு பாத்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் இருந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி தொழில்ல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், லாபம் கண்டிப்பா கிடைக்கும், நீங்க நினைச்ச எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்க ஒரு புதிய தொழில் தொடங்கணும்னு முடிவெடுத்திருப்பீங்க. சில பல தடைகள்னால அந்த தொழில் தொடங்குற விஷயம் வந்து தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைச்சபடி புதிய தொழில் தொடங்க போறீங்க. அந்த தொழில இரட்டிப்பா உங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா அதுல இரட்டிப்பான லாபம் உங்களுக்கு கிடைக்குங்க. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. மேரேஜ் ஆகலையா, எனக்கு தலைமுடி நரைச்சு போச்சு, 30 வயசு ஆயிருச்சு, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை இல்லை, என்னை விட சின்ன பையனுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு, சின்ன பொண்ணுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் எங்களை ஏளனமா பத்தி சிரிக்கிறாங்க, உனக்கு என்ன கல்யாணம் ஆக போகுது, உனக்கெல்லாம் 60ஆம் கல்யாணமா அப்படின்னு சொல்லி கேவலமா பேசுறாங்க. இதையெல்லாம் என்னால சகிச்சுக்கவே முடியல, என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? உங்க கவலைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வந்துருச்சு. இந்த சனி பெயர்ச்சி மூலமாக சிம்மம் ராசிக்காரங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. தொழில சிறந்து விளங்க போறீங்க. உங்க குழந்தைங்க மூலமா உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தங்கு தடையின்றி நடக்க போகுது. சொல்ல போனா உங்க எண்ணம் போல வாழ்க்கீங்க. அதனால நல்லதை நினைங்க, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். கெட்டது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எந்த ஒரு செயலை செஞ்சினாலும் ஒரு சொல்ல மத்தவங்க கிட்ட சொன்னாலும் 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணி இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா, மத்தவங்களுக்கு பாதிப்பு வருமா, நம்மளுக்கும் நன்மையா மத்தவங்களுக்கும் நன்மையான ஆராய்ச்சி பண்ணி வாழ்க்கையோடு நெளிவு சுழிவு அறிஞ்சு அதன்படி செயல்படுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. பொறுமையை மட்டும் கடைபிடிங்க, முருகரை மனதார வணங்கிங்க, நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னங்க இவ்வளோ நன்மைகள் மட்டும்தானா, இன்னும் நிறைய நன்மைகள் நடக்குன்னு சொன்னீங்களே அம்மா அப்படிங்கிறீங்களா? ஆமாங்க, உங்க இல்லத்துல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வெளியூர் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் குழந்தைங்களுக்கு கிடைக்க போகுதுங்க, மேல் படிப்பு படிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லை, இது நாள் வரைக்கும் என் படிப்புக்கேற்ற வேலை இல்லை, நான் 2 டிகிரி படிச்சிருக்கேன், நான் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன், ஆனா என் குடும்ப சூழ்நிலைக்காக வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஏதோ ஒரு வேலைக்கு போலான்னு 6000 7000 சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கேன். இப்படியே வாழ்க்கை போயிருமா? தினமும் வேலைக்கு அப்படி அந்த இடத்துல வந்து என்னை நல்லா மதிச்சாங்கன்னா கூட நான் அந்த வேலைக்கே போயிருவேன். ஆனா என்னை ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல. உடல்நிலை சரியில்லைன்னா கூட போய் லீவ் கேட்டா உனக்கெல்லாம் எதுக்கு லீவு, உனக்கு லீவ் கொடுத்துட்டா உனக்கு பதிலா இன்னொரு ஆள் வேலைக்கு போட முடியுமா, அதுக்கு உன்னோட உடல்நிலைக்கும் நம்ம வேலைக்கும் சம்மந்தம் கிடையாது, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு நம்ம வேலை நம்ம கிட்ட வர கஸ்டமர்ஸ்க்கு தெரியுமா அப்படின்னு உங்களை கேவலமா சொல்லுவாங்க. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம வாழணுமா? நம்ம படிச்ச படிப்புக்கு மதிப்பு இல்லையே, நம்மளை இவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்களே. நம்ம போகும்போது கூட நினைப்பீங்க, நீங்க வந்து ரோடு கிராஸ் பண்ணி வரீங்கன்னா கூட நம்ம இப்படியே விபத்து உள்ளாகி இறந்துட்டா கூட பரவாயில்ல, இந்த வாழ்க்கையெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் யோசிக்காதீங்க சிம்மம் ராசிக்காரங்களே. நீ வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில உங்க வாழ்க்கையே மாறப்போகுது. உங்களை அழிக்கும்னு நினைச்சவங்க எல்லாம் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. நம்ம இவளை எவ்வளவு கேவலப்படுத்தியிருப்போம், ஆனா அதை கூட பொருள்படுத்தாம வாழ்க்கையில முயற்சி பண்ணி வெற்றி அடைஞ்சிட்டான் அப்படின்னு உங்களை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை மாறப்போகுதுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. உங்களை கஷ்டப்படுத்தின முதலாளிலிருந்து யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு பாடம் நீங்க கத்துத்தர போறீங்க. சனி பகவான் பாடத்தை கத்து தர போறாரு. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றம் வரப்போகுது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுடைய தகுதிக்கேற்ற பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுது. உங்க படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பா கிடைக்கும். நல்லதா நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களே எப்பவும் நல்லதே நினைங்க, நல்லது கண்டிப்பா நடக்கும். காரங்களே, இந்த சனி பெயர்ச்சியில உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பரிகாரம் மிகவும் எளிமையானதுதாங்க. உங்க வீட்டுக்கு அருகிலுள்ள விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகரிடம் உங்கள் குறைகளை கூறி பாருங்க. உங்க மனசுல இருக்கிற கஷ்டத்தை சொல்லி விநாயகர்.